Hello friends, welcome to traditional foods. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய டேஸ்டியான காலிஃப்ளவர் பஜ்ஜி அப்புறம் வெங்காய பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் டீ காஃபி கூட சேர்த்து கூட சாப்பிடலாம். இனிமேல் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலையே செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் எடுத்துக்கிறலாம். காலிஃப்ளவரை பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிறலாம். பெரிய பீஸாக இருந்தாக்கா அது உள்ள மாவெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். அதனால் சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு தண்ணி இது நல்லா முங்குற மாதிரி நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா அது குழஞ்சிரும். பாதி அளவு வெந்தாலே போதும். ரொம்ப குழைய விடாமல் ஒரு 2 கொதி வந்த உடனே எடுத்துருங்க. இப்போது வேக வச்சு எடுத்தாச்சு. இது பாருங்கள், ரொம்ப வேகாமல் ஒரு பாதி அளவு தான் வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு முழு வெங்காயமாக தோலை உரித்து பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வெங்காயத்தை வேக வைக்க வேண்டாம். வெங்காயம் பச்சை வெங்காயமாகவே எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிஞ்சாலே அது நல்லா வெந்துடும். கடலை மாவு 1/4 கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். உப்பு சால்ட் உப்பு எடுத்திருக்கேன். இது அரை ஸ்பூன் எடுத்துக்கிறலாம். சோடா உப்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறலாம். மசாலா சிக்கன் 65 மசாலா எடுத்துருக்கிறேன். இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு உரப்பு அதிகம் வேணும் அப்படின்னா 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓமம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். அப்போது அந்த வெங்காயத்தில் ஒட்டாது. அதனால் நீங்கள் தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அளவாகவே ஊற்றிக்கோங்க. இந்த இப்படி இருக்க மாதிரி இந்த பதத்தில் நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. கரண்டியில் நீங்கள் கிண்டினாலும் சரி, கையில் பிசைஞ்சாலும் சரி, இந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா ஒட்டாது. அதனால தான் இந்த பதத்தில் இருந்தாலே போதும். ரொம்ப கெட்டியாக பிசையணும் அப்படின்றது இல்லை, இந்த பதத்தில் இருந்தாலே போதும். முட்டை போண்டா செய்யணும் அப்படின்னா இதோட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு முட்டை வேக வச்ச முட்டை இருக்குல்ல, அதை இதோட போட்டு இதே மாதிரி தான் எல்லாமே செய்யணும்.
கடாயில் அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தான் அது நல்லா பொரிஞ்சு வேகும். இல்லைன்னா நம்ம போடுறது அந்த பஜ்ஜி வந்து எண்ணெயெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிறோம். அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் போடணும். வெங்காயத்தை எடுத்துக்கிறலாம். வெங்காயத்தை எடுத்து மாவில் நல்லா முக்கிடணும். திருப்பி திருப்பி முக்குங்க. அப்போ தான் அந்த எல்லா பக்கமும் நல்லா ஒட்டும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா சுற்றி மாவெல்லாம் ஒட்டுற மாதிரி உள்ளே முக்கி எடுத்துருங்க. முக்கி எடுத்துகிட்டு அந்த மாவெல்லாம் ஒழுகும். அந்த ஒழுகுற மாவெல்லாம் உள்ளேயே விழுகிற வரையும் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதில் நம்ம முக்கி எடுத்து இந்த வெங்காயத்தை உள்ளே போட்டுடலாம். இதே போல் எல்லா வெங்காயத்தையும் முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது. ரொம்ப கிண்டாமல் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் கரண்டியில் திருப்பி போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி ஓட்டையாக இருக்கிற மாதிரி கரண்டினா அது எண்ணெய் வடிய நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி இருக்கிற கரண்டி எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்றா இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம போட்டதெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் நல்லா வடிகிற வரையும் வெயிட் பண்ணி எண்ணெய் எல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிக்கிறலாம். இதே போல் தான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு தட்டில் எல்லாத்தையும் எடுத்து மாற்றிக்கிறலாம். ஒன்று ஒன்றா எடுத்து மாற்றிடலாம். எல்லாத்தையும் எடுத்து மாற்றியாச்சு. இந்த மாதிரி வெங்காய பஜ்ஜி நீங்கள் இனிமேல் கடையில் வாங்காமல் வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடையில் வாங்குகிற டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் எடுத்தாச்சு. காலிஃப்ளவர் நல்லா முக்கிடலாம். திருப்பி எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவுக்குள்ளே நல்லா முக்கி எடுத்துருங்க. முக்கி எடுத்துகிட்டு அந்த மாவெல்லாம் ஒழுகுற வரையும் வெயிட் பண்ணி எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். எண்ணெயில் எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரியே எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுருவோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டுட்டு கிண்டி விடாமல் பாதி வேகிற வரையும் வெயிட் பண்ணணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடணும். இப்போது வெந்துருச்சு ஒரு பக்கம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு வேக விட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வேகங்குள்ளே எடுத்துட்டிங்கனாலும் உள்ளே மாவு வேகாமல் இருக்கும். நல்லா வேக விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கருகிராமல் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்தோடனே எடுத்து பரிமாறுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இனிமேல் கடையில் வாங்காமல் நீங்களே வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.